நான் என்னடா பண்றது? ஒத்திகையெல்லாம் நல்லா தான் பாத்துக்கிட்டு போனேன். அங்க போய் அவரை பார்த்த உடனே வார்த்தையே வர மாட்டேங்குது, நாக்கெல்லாம் ஒட்டிக்குது.
அண்ணா நான் வேணா போய்.
வாத்தியார, நான் போயிட்டு வரட்டா?
என் நேரம்டா ஆப் ட்ரௌசர் போட்டு தான் எனக்கு சம்மந்தம் பேசுறீங்க. நானே ஃபுல் பேண்ட் தான் போட்டிருக்கேன். இப்பயே போய் கேட்டு வந்துடுறேன்.
பாண்டியனா, ஆச்சரியமா இருக்கே, நீ கர்த்தரை கூட வணங்குறது உண்டா?
ஃபாதர், நமக்கு எம்மதமும் சம்மதம். சாமி பேதமோ ஜாதி பேதமோ கிடையவே கிடையாது. எல்லோரும் வாழ்க, இதான் நம்ம பாலிசி. இப்போ பாண்டியன் ஒரு பையனை யாருக்குமே தெரியலன்னு வச்சுங்க, அதுக்காக நான் வருத்தமே பட மாட்டேன். ஆனா பாண்டியன் ஒரு பையன் இருக்கிறான், அவன் ரொம்ப அயோக்கிய பையன் அப்படின்னு மட்டும் பேர் எடுத்துக்கூடாது. இதான் நம்ம ரூட்டு.
<laughs> உன்னை சாதாரண மெக்கானிக் நினைச்சேன், பெரிய தத்துவம் எல்லாம் பேசுறியே.
என் மூலதனமே பேச்சு தான் ஃபாதர். என் பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா புரியல.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இதையும் புரியலன்னு சொல்றாதீங்க. உங்க பொண்ணு மேரிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒண்ணும் நினைக்கலையே, புரியலையே.
நான் நினைக்கிறேனே, புரியும்படியாக சொல்லிடுறேன். உங்க பொண்ணு மேரிய நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்.
இப்பதான் புரியுது. I'm sorry my dear son. என் பொண்ணு மேரியே இன்ஸ்பெக்டர் லாரன்ஸுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா வாக்கு கொடுத்துட்டேன்.
இப்ப எதுக்கு அழுற? ஒரு கடவுள் இருந்தாலும் காப்பாத்துவாருன்னு சொல்லுவாங்க. நம்ம விஷயத்துல ஆளாளுக்கு ஒரு கடவுள். ரெண்டு பேரும் பார்ட்னரா சேர்ந்து நம்மளை சேர்த்து வைப்பாங்க.
கல்யாணம் பண்ணிக்க போறேங்கிறதுனால உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்றேன். ஏன்னா இந்த ரகசியம் இதுவரைக்கும் மேரிக்கு கூட தெரியாது.
இனிமேலும் தெரியக்கூடாது, அதானே ஃபாதர்?
கரெக்ட்.
நான் பாத்துக்கிறேன். மேரி, இங்க வா.
கூப்பிட்டீங்களா?
உன்கிட்ட ஒரு பயங்கரமான ரகசியம் சொல்ல போறேன்.
என்னங்க?
நீ சாமியாரோட பொண்ணு இல்லையா?
அப்பா,
பாண்டியா,
பதறாதீங்க ஃபாதர். இனிமே நீ அவரோட பொண்ணு இல்ல, என் பொண்டாட்டின்னு சொல்ல வந்தேன். திருப்தியா? ஓகே.
<laughs>
கௌரி கல்யாண வைபோகமே, மேரி கல்யாண வைபோகமே,
மேரி மேரி
எங்க அண்ணன் கல்யாண
வைபோகமே.
நான் என்னமோ நினைச்சேன், நீ என்னடான்னா ஃபர்ஸ்ட் நைட் அதுவும் புடவையை கட்டிட்டு வந்து நிக்கிற.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. இப்படி எல்லாம் வினோதமா ஆசைப்படுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
இப்ப நான் என்ன வினோதமா ஆசைப்பட்டேன்? கிறிஸ்டின் பொண்ணாச்சே கவுன் போட்டு வரும்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நீ என்னடான்னா பதினாறு முழத்துல புடவையை சுத்திட்டு வந்து நிக்கிற. அடடா, பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க.
என்னங்க?
ஆசீர்வாதம் பண்ணுமா?
ஐயோ, உங்க கால்ல விழுந்தேன்னு நினைச்சிட்டீங்களா? என் கால்ல என்னமோ தட்டுப்பட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் வேணா உங்க கால்ல விழட்டுமா?
வேணாம் வேணாம். இங்க எதுக்கு இன்னொரு புடவை வச்சிருக்காங்க?
பன்னெண்டு மணிக்கு மேல இத மாத்திக்க சொன்னாங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு லுங்கி கூட கொடுத்துருக்கேன்னு சொன்னாங்களே.
ஐயோ, நான் அப்பவே ரெடியா கட்டிட்டு வந்துட்டேனே. இப்போ மணி கிட்டத்தட்ட பன்னெண்டாக போகுது, நீ மாத்திக்க.
எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்குங்க.
கூச்சமா இருக்கா? லைட்டா பண்ணிட்டா?
ம்.
லைட்டா பண்ண போறேன். லைட்டா பண்ணிட்டேன்.
எந்திரியா.
என்னங்க, நாளைக்கு தானங்க தீர்ப்பு, அதுக்குள்ள தூக்கு போட கூட்டு போறீங்க? ஒருவேளை ஒத்திகையா?
இல்லையா, நீ விடுதலை ஆயிட்ட. உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம்.
பரவாயில்லைங்களே, உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கலைங்க நீங்க இவ்வளவு ஃபாஸ்டா இருப்பீங்கன்னு. அந்த ஆள் நான் பார்க்கலாங்களா?
ஓ, பார்க்கலாமே. அதோ.
கொஞ்சம் வெளில போங்க, இந்த சாவி எடுத்து பூட்டுங்க.
யோ, என்னையா கலாட்டா பண்ற?
கொலகாரனை கூட்டுவாங்கன்னா எங்க மாமனாரை கூட்டு வந்துருக்கீங்க. எனக்கு விடுதலையே வேணாங்க, இந்த இடமே சௌகரியமா இருக்கு. ஒரு தலைகாணி மட்டும் கொடுத்து அனுப்புங்க.
யோ, என்னையா தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏங்க என்னை காப்பாத்த தாங்க அவர் உள்ள வந்திருக்காரு.
நீ அவரை காப்பாத்த ஏதாவது பண்ணு.
என்ன பண்ணலாம், ஒரு யோசனை சொல்லுங்களேன்.
நீ முதல்ல இடத்த காலி பண்ணு.
இந்த பாருங்க, இந்த கொலையை இவர் தான் பண்ணாருன்னா நான் நம்பவே மாட்டேன்.
முதல்ல நாங்க மட்டும் நம்பணுமா? அவர் அறிவால புதைச்சு வச்ச இடத்த காமிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்களே நம்பணும்.
இந்த கேஸ்ல ஏதோ மர்மம் இருக்குது. எனக்கு இது வரைக்கும் பிரிச்சு தான் பழக்கம். இதை சேர்த்து காட்டுறேன்.
நீ எதையாவது செய்ய, ஆளை விடு.
அப்பா எங்க இருக்காரு?
இதோ இருக்காரு.
அப்பா, ஏன்பா இப்படி செஞ்சிட்டீங்க?
வா மேரி, உன் புருஷனை காப்பாத்துற விஷயத்துல நம்பிக்கை இழந்துட்டப்பான்னு அன்னைக்கு சொன்னியே, இப்போ அது அப்பாவை நம்புறியா?
நம்புறேன்ப்பா. ஆனா அதுக்காக கட்டின புருஷனா சொந்த அப்பாவா ரெண்டுல யார் முக்கியம்னு கேட்டா நான் என்னப்பா சொல்ல முடியும்?
<laughs> கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷன் தான் முக்கியம்னு சொல்லு. இந்த பாரு, அவர் ரிலீஸ் ஆயிட்டான், நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நீ கூட்டிட்டு போய் அவனுக்கு சமைச்சு போடு.
செய்யாத குற்றத்துக்கு நீங்க பழி ஏத்துக்கிறத பார்த்து என்னால சும்மா இருக்க முடியாதுப்பா.
யார் சொன்னது இவர் கொலை பண்ணலன்னு? கொலை பண்ண அருவாளை எடுத்து கொடுத்துருக்காரு. கொலைகாரன் கொலையை மட்டும் பண்ணிட்டு அருவாளை இவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா? நான் சொல்றேன், இவர் தான் கொலை பண்ணிருக்காரு.
இல்லைங்க, அன்னைக்கு பாவம்.
மேரி, கர்த்தர் மேல ஆணையா சொல்றேன், இனிமே இந்த விஷயத்தை பத்தி நீ
இங்க பேசக்கூடாது. கல்யாணம் பண்ண பிறகு புருஷன் தான் தெய்வம்னு அப்பாவே சொல்லிட்டாங்கல்ல. நீ வாமா வீட்டுல போய் பேசிக்கலாம். வர்றேன் ஃபாதர்.
அப்பா.
பாவ மன்னிப்பு கேட்டவனையும் காட்டி கொடுக்க கூடாது, அதே நேரத்துல என்னையும் காப்பாத்தணும். இதுக்கு தான் உங்க அப்பா அப்படி செஞ்சாரா?
ஆமாங்க.
ஆமா, அவன் குரலை கேட்டா நீ அடையாளம் சொல்வியா?
ஆ, அவன் ஒரு பாட்டு பாடினா அதை கேட்டா நான் கண்டுபிடிச்சிடுவேன்.
அது சரி, அவன் எங்க இருக்கான்னு உங்க அப்பா சொன்னாரு?
ஆட்டுப்பாறை காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கான்னு சொன்னாங்க.
இது போதும் எனக்கு. கொலைகாரனை நேர்ல பார்த்தாலும் உன்னால கண்டுபிடிக்க முடியாது, அவன் குரலை வச்சுதான் கண்டுபிடிக்கணும். நல்ல வேளை உனக்கு காதாவது கேக்குது, இல்லைன்னா காட்டுக்குள்ள நம்ம கதி என்ன? ஏங்க வணக்கங்க, நமக்கு பாட்டு பாட வருங்களா?
ஏன், எதுக்கு
படம் எடுக்கலாம்னு
இந்த பக்கம் இங்க போறாப்ல?
ஷூட்டிங் பாக்குங்க.
நமக்கு தெரியாம இங்க எந்த ஷூட்டிங் நடக்காது.
ஏன் நீங்க என்ன வில்லனா?
வில்லனும் இல்ல, ஹீரோவும் இல்ல.
அப்ப ஆள விடுங்க.
இல்லைங்க. அப்ப நீங்க தான் ஹீரோவா?
நம்ம ஹீரோ இல்ல காமெடியன் இல்லைங்க, டைரக்டருங்க.
டைரக்டரா? உள்ள போனீங்கன்னா உங்களால ஷூட்டிங் எடுக்க முடியாது, உங்களை ஷூட் பண்ணிடுவாங்க. பரவாயில்லையா? ஒண்ணுமில்ல ஃபாதர், சின்னதா ஒரு கொலை பண்ணிட்டேன்.
என்னங்க?
நம்மளும் ஜோடியா உட்காந்துருவோங்கறியா?
அது இல்லைங்க, இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேன்.
எங்கேயே கேட்ட குரல? அது ரஜினிகாந்த் நடிச்ச படம் இல்ல?
ஐயோ அது இல்லைங்க, இதே குரலை தான் நான் சர்ச்சில் கேட்டேன்.
இந்த பாட்டை பாடினது யாரு?
ஜேசுதாஸா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தானே வேணாங்கிறது. நான் உன் ரூட்ல வந்தா நீ என் ரூட்ல போற பத்தியா? சீரியஸா கேக்குறேன், இந்த பாட்டை பாடினது யாரு?
நானும் சீரியஸாக பதில் சொல்றேன், நான் தான்.
தல்றி.
உன் உயரத்துக்கு எனக்கு திட்டத்துக்கே மனசு வரலையா? நீ பாட்டுக்கு அவன் தலையை சீட்டு வந்துட்ட, போலீஸ்காரங்க என்ன பிடிச்சி உள்ள வச்சிட்டாங்க. எனக்கு பதில் எங்க மாமனார் உள்ள இருக்காரு, புரியலையா? அதான் என் பாதிரியாரு.
பாதிரியார் மாட்டிக்கிட்டாரா? சரி, ஆக வேண்டியது நான் பாத்துக்கிறேன்.
வேணாம், நானே பாத்துறேன், என் கூட வா
எங்க
போலீஸ் ஸ்டேஷனுக்கு. உன்னை பத்தி சொல்லக்கூடாதுன்னு ஏன் வாய் யாரும் கட்டி போடலையே.
இப்ப உன்னையே நான் கட்டி போட்டேன்னா?
ஐயோ ஐயோ,
என்னங்க, யார் யார் அடிக்கிறாங்க?
ஆ நான் தான் அடிக்கிறேன், அவர் அடி வாங்குறாரு. என்ன அடி?
யாரு கடி?
எனக்கு தான்.
அட பாவி, எங்க குடும்பத்தோட இப்படி விளையாடுறியே, நீ நல்லா இருப்பியா?
தங்கச்சி, நான் யாரோட குடும்பத்தையும் கெடுக்கல. நீ நினைக்கிற மாதிரி நான் கெட்டவனும் இல்லை. உன் புருஷனை பார்த்தா ரொம்ப அபிராணியா தெரியுது. குண்டக்கா முண்டக்கா ஏதாவது செய்ய போறாரு சொல்லி வை. காளியோட கணக்கு தீர்த்ததுக்கு அப்புறம் நானே போலீஸில் சரணடைகிறேன்.
காளியா என் பொண்டாட்டி கண்ணை கூடாக்கணும் அவனை நீ தேடிட்டு இருக்க. இன்னில இருந்து நம்ம தோஸ்து தலைவர்.
பாதிரியாரின் ஒப்புதல் வாக்குமூலத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பாதிரியார் தான் குற்றவாளி.
இல்ல சார், பாதிரியார் குற்றவாளி இல்ல சார். நீதிபதி அவர்களே, கஜபதியை நான் தான் கொலை செஞ்சேன்.
வழக்கு சம்பந்தமாக நீ எது சொல்ல விரும்பினாலும் சாட்சி கூண்டிலேறித்தான் சொல்ல வேண்டும்.
கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
ஆஹா, சொல்லுங்க கேப்போம்.
நான் சொல்றத சொல்லுங்க.
ஆ, கடவுள் சாட்சியாக நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
உண்மையை தவிர வேற எதுவுமே இல்லை.
இப்போ நீ என்ன சொல்ல விரும்புறியோ அதை சொல்லலாம்.
என் பேர் சங்கிலி. கஜபதி அறிவாளால வெட்டி கொன்னது நான் தான். அதை பாதிரியார் பார்த்துட்டாருங்க. அவர் வாய்க்கு பூட்டு போடுறதுக்காக நான் அவர்கிட்டயே பாவ மன்னிப்பு வாங்கிட்டேன். ஃபாதர், இனிமே நடந்ததை நீங்களே சொல்லுங்க. சரி ஃபாதர், நீங்க தான் சொல்லக்கூடாது, நானே சொல்றேன்.
கொஞ்சம் இருப்பா. இவர் சொல்றதெல்லாம் உண்மையா? நீங்க இவருக்கு பாவ மன்னிப்பு கொடுத்தீங்களா?
ஜட்ஜையா, பாவ மன்னிப்பு கொடுத்த விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தூக்கு மேடைக்கே போக தயாரா இருந்த இவரு அந்த கடவுளே வந்து கேட்டாலும் உண்மையை சொல்ல மாட்டாரு.
அப்போ நீங்க பாவ மன்னிப்பு கேட்டதுக்கு சாட்சி
ஏன் அன்னைக்கு அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சர்ச்சில் பார்த்தாரு?
இவரு பாவ மன்னிப்பு கேட்டது நீங்க பாத்தீங்களா?
சர்ச்சுக்கு பக்கத்திலேயே கொலை நடந்ததுனால அதை பத்தி பாதிரியாருக்கு ஏதாவது தெரியுமான்னு விசாரிக்கிறதுக்காக நான் சர்ச்சுக்கு போனது உண்மைதான். அங்க இவரை பார்த்ததும் உண்மைதான். ஆனா இவர் பாவ மன்னிப்பு கேட்டதை நான் பார்க்கல.
இப்பவும் நீ தான் கொலை செஞ்சேங்கிறத நிரூபிக்கிறதுக்கு சாட்சியும் எதுவும் இல்லையேப்பா. அறிவாள பாதிரியா தான் எடுத்து கொடுத்திருக்காரு.
கஜபதி அறிவாளால வெட்டிட்டு அதை புதைச்சி வச்சது நான் தாங்க. அதை பார்த்த பாதிரியார் அந்த அறிவாளை எடுத்து கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டாரு. இப்ப கஜபதி நான் தான் கொலை செஞ்சங்கிறதுக்கு உங்களுக்கு சாட்சி வேணும். கஜபதியோட கழுத்துல போட்டிருப்பான ஒரு பச்சைக்கல் செயின், அதை கொண்டு வந்து கொடுத்தா போதுமா?
எங்கப்பா அந்த பச்சைக்கல் பதிச்ச செயின்?
சார், இந்த செயின் டேப் ரெக்கார்டர் எல்லாத்தையும் காட்டுக்குள்ள நான் ஒளிஞ்சிருந்த இடத்துல விட்டுட்டு வந்துட்ட போல இருக்கு சார்.
தலைவரே, எல்லாத்தையும் நான் கொண்டு வந்துட்டேன். வள்ளி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டேன். உங்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் கையோட கொண்டு வந்துட்டேன். ஜட்ஜி சார், இது அங்க கொடுத்துட்டுமா?
Bring here.
Sir, நீங்க தேடுறது இங்க இருக்கு.
நீ சொன்னது இந்த செயின் தானா?
ஆமாங்க, இதே சங்கிலி தான்.
அப்போ இதை கொள்ளையடிக்கிறதுக்காகத்தான் அவனை கொலை செஞ்சியா?
இல்ல சார்,
பின்ன எதுக்காக கொலை செஞ்ச?
சொல்றேன். நான், என் அப்பா, என் அம்மா, என் தங்கச்சி நாலு பேர் இங்கிருந்து இருபது மைலுக்கு அப்பா இருக்கிற மாணிக்க எஸ்டேட்ல இருந்தோம். அந்த எஸ்டேட்டோட முதலாளி மாணிக்கம் தான் எங்க அப்பா. அப்ப இந்த ஊர்ல கஜபதி அவங்க அண்ணன் பசுபதி இருந்தாங்க. பசுபதி ஒரு கொலை செஞ்சதை எங்க அப்பா கண்ணால பாத்துட்டாரு. கோர்ட்டுக்கு போய் சாட்சி சொன்னேன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் நாசமாக்கிறவன் பசுபதி எங்க அப்பா மிரட்டினா சார். நிக்கிறாரு பெரியவர். அவரை காப்பாத்துங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் அவன் உயிரோட கொண்டு வந்திருக்கேன். அவங்ககிட்ட எங்களுக்கு உண்மை சொல்லுவான், நிறைய உதவாங்கிறான், பயப்படுவான்.
இதெல்லாம் உண்மைதானா?
சாட்சி வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக கஜபதி கொலை செஞ்சப்போ நடந்த எல்லாம் டேப் பண்ணி வச்சிருக்கேன். கேட்டு பாருங்க சார்.
பிளீஸ் என்ன கொன்னுடாத, பிளீஸ் என்ன கொன்னுடாத, எனக்கு ஒண்ணும் தெரியாது, எல்லாம் எங்க அண்ணன் தான் காரணம், என்ன கொன்னுடாத.
ஐசி. குற்றம் சாட்டப்பட்ட ஃபாதர் மைக்கேலை நிரபராதி என கூறி விடுதலை செய்கிறேன். ஆனாலும் இந்த விசித்திரமான வழக்கில் ஒரு நல்ல முடிவு காண சங்கிலியை கைது செய்து மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு கட்டளையிடுகிறேன்.
Come on.
சங்கிலி, பைத்தியக்காரா, நீ ஒரு கோழைங்கிறத அடிக்கடி நிரூபிச்சு காட்டுறியே. சட்டம் கொடுக்கிற தண்டனை நீ தைரியத்தோட ஏத்துக்கணும். இல்லைன்னா உனக்கு காளிக்கு என்ன வித்தியாசம்?
தண்டனைக்கு பயந்து நான் தற்கொலை பண்ணிக்கிற ஃபாதர். என் லட்சியம் முடிஞ்சு போச்சு. நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும்? எனக்கு சொந்தம் பந்தம் எதுவுமே இல்லை
அப்படின்னு யார் சொன்னது? நான் சொல்றேன். உன் தங்கை இன்னும் உயிரோட இருக்கா.
ஃபாதர்.
உன் குடும்பத்தை காளி அழிச்சதும் உன் தங்கையை நீ பறிகொடுத்ததும் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலே ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி தானே?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும் ஃபாதர்?
அதே ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி புதருக்குள்ள இருந்து ஒரு பெண் குழந்தையை நான் கண்டெடுத்தேன். அது வேற யாரும் இல்லை, உன் தங்கை மேரி.
மேரி என் தங்கச்சியா ஃபாதர்?